வணக்கம், ஜெய்ஹிந்த். தற்போது நடைபெற்று முடிந்த துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான போட்டியில் தமிழகத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள், என்டிஏவை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்று துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இது குறித்து ஒரு முழுவான தகவலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழ் இந்தியாவோட பதினாலாவது துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் என்டிஏ கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்று ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்றினார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவர் தன்னோட ராஜினாமா அறிவித்தார். அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்த தேர்தலுக்கான இடத்துல பார்த்தீங்கன்னா என்டிஏ சார்பில் சிபி ராதாகிருஷ்ணன் தமிழகத்தை சேர்ந்தவர். இவர் வந்து தற்போது மகாராஷ்டிரா மாநில ஆளுநராகவும் பணிபுரிந்து வந்தார். அவரை நிப்பாட்டியிருந்தாங்க. தமிழ்நாட்டிலேருந்து சிபி ராதாகிருஷ்ணன் நிப்பாட்டுற மூலமாக கண்டிப்பாக டிஎம்கேக்கு ஒரு ப்ரெஷரை க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளவராகவே பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணி நிப்பாட்டியிருந்தாங்க. அதே மாதிரி அதர் சைடு பார்த்தீங்கன்னா சுதர்சன் ரெட்டி, அவர் முன் முன்னாள் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி. அவரை வந்து காங்கிரஸ் இந்தியா காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி நிப்பாட்டியிருந்தாங்க. அதில் என்ன கிளவர்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெ தெலுங்கானா ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர் நிப்பாட்டும் போது கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு மேலே ப்ரெஷர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளவராக நிப்பாட்டியிருந்தாங்க. இந்த அரசியல் ஏற்கனவே தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கும் போது நேற்று அதற்கான ஓட்டும் வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற்றுச்சு. மொத்தமே எத்தனை ஓட்டுகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுநூற்றி எண்பத்தி ஒரு ஓட்டுகள். அஞ்சு ஓட்டு மொத்தம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டுகள் இருக்கணும். ஆனால் எழுநூற்றி எண்பத்தோரு ஓட்டுகள் தான் இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களவையில் ஒரு மெம்பரும் மாநிலங்களவையில் ஆறு மெம்பரும் இன்னும் அவங்கள தயாரே இன்னும் அவங்களுக்கு ஓட் பண்ணி அவங்கள நம்ம நாமினியே பண்ணலை. அந்த இடம் காலியாக இருக்கிறதுனால வெறும் எழுநூற்றி எண்பத்தோரு ஓட்டுகள். அதில் நேற்று பதிவானது பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகள் தான். ஸோ இந்த எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறணும்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஓட்டுகள் உங்களுக்கு இருந்தால் போதும். ஆனால் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு பார்க்கும்போது பிஜேபிக்கும் இந்திய இந்திய என்டிஏ கூட்டணிக்கும் பார்த்தீங்கன்னா மக்களவையும் மாநிலங்களவையும் சேர்த்து நானூற்றி ஐம்பதுக்கு மேலே உறுப்பினர்கள் இருக்காங்க பட்சத்தில் இது ஏற்கனவே ஒரு win win situation for N D A. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டும், அதை எதிர்த்து போட்டியிட்ட சுதர்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தல ரவுண்டாக முந்நூறு ஓட்டும் பெற்று தோல்வி தழுவினார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்தியாவோட பதினஞ்சாவது துணை ஜனாதிபதியாக வெற்றியும் பெற்று என்டிஏ கூட்டணியில் அந்த மாநிலங்களவை சீட்டையும் அலங்கரிக்க போகிறாரு. இப்போ இந்த துணை ஜனாதிபதிக்கான பவர்லாம் என்னென்ன நம்ம அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. துணை ஜனாதிபதிக்கான முக்கியமான வேலை யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு அடுத்தபடி அதுதான் மோஸ்ட் பவர்ஃபுல். பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவல்னு சொல்லலாம். பிரைம் மினிஸ்டர் பய பயணிக்கக்கூடிய அதே விமானத்தில், தனி விமானத்தில் துணை ஜனாதிபதியாலும் பயணிக்க முடியும். துணை ஜனாதிபதியோட முக்கியமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா லோக்சபா, அதாவது மக்களவை, மாநிலங்களவை மக்களவை இருக்குது. சாரி மாநிலங்களவை மக்கள் மக்களவை பார்த்திங்கன்னா நம்ம தேர்ந்தெடுக்கிறது, மாநிலங்களவை அங்கே நம்ம நம்ம அனுப்பின உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மக்கள் தேர்ந்தெடுக்கிறது அப்பர் ஹவுஸ்னு சொல்லுவாங்க. அதை நடத்துகிற உரிமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரான சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அன்றைக்கி என்ன நடக்கணும், என்ன பேசணும், அந்த அவையை எப்படி கொண்டு போகணுங்கிறத முதற்கொண்டு முடிவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா துணை ஜனாதிபதி அவர்கள் தான். அவர்களோட கட்டுப்பாட்டில் தான் இந்த முழு மாநிலங்களுமே இருக்கும். எப்போவுமே அவர் பதவியில் இருக்கிற வரைக்கும் அவரோட பதவியெலாம் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ துணை ஜனாதிபதியோட பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநில ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாநிலங்களை நடத்துறது. இவருக்கு வந்து மொத்தம் அஞ்சு இயர் அஞ்சு அஞ்சு வருஷம் வந்து இவர் தன்னோட பதவியில் நீட்டிக்கலாம். தேவைப்பட்டால் அடுத்து நீட்டிக்கவும் செஞ்சுக்கலாம். இல்லைனா தேவையில்லைன்னா ராஜினாமாவும் பண்ணிக்கலாம். இது போகிற வசதிகள்லாம் இருக்குது. இப்போ இவருக்கு இந்த துணை ஜனாதிபதிக்கு மாத சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம், மாதம் நாலு லட்சம். இதே நீங்கள் பென்ஷன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே, ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூபா அவங்களுக்கு பென்ஷனும் கிடைக்கும். அவங்க ஓய்வு பெற்றாலுமே அவங்களுக்கு மந்த்லி சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா துணை ஜனாதிபதிக்கு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பங்களா. துணை ஜனாதிபதிக்குன்னு ஒரு தனி பங்களா இருக்கும். அதில் செயலருக்கு தனி அறை, அவரோட அவங்களோட வேலையாட்களுக்கு தனி அறை, அவங்களோட மடி மெடிக்கல் டீமுக்கு தனி அறை, அவங்களோட பாதுகாவலர்கள் தனி அறைன்னு அதுவே ஒரு மிகப்பெரிய மீட்டிங் ஹால்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஹாலு. அந்த ஹாலில் இருக்கக்கூடிய electricity, current bill, news paper bill எல்லாமே ஃப்ரீ அவங்களுக்கு. இது வந்து எல்லா இது வந்து பெரும்பாலான அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய சலுகை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருக்கு காரு, அதே மாதிரி அந்த இசட் ப்ளஸ் பாதுகாப்பு. அந்த இசட் ப்ளஸ் பாதுகாப்பு யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஜி கமாண்டோ இருப்பாங்க, டெல்லி போலீஸ் இருப்பாங்க, சிஆர்பிஎஃப் இருப்பாங்க. ஒரு பவர்ஃபுல்லான பாதுகாப்பு கமாண்டோ அமைப்பும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான நல்ல விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இலவசமான பயணம். இந்தியாவில் அவங்க எங்கே வேணால் ஏரோப்ளைனாக இருக்கட்டும் இல்லைனா ட்ரெயினாக இருக்கட்டும் இலவசமாக பயணிக்க முடியும். இப்போ அவங்க ஆட்சியில் இருக்கும்போது மட்டும் தான் பயணிக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. அவங்க ஓய்வு பெற்ற பிறகும் கூட அவங்களோ அவங்க குடும்பத்தாரோ அவங்க வாழ்நாள் முழுவதுக்குமே அந்த ட்ரெயினில் பயணிச்சிக்கலாம். இது வந்து ஒரு உண்மையான நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மெடிக்கல். அவங்க எய்ம்ஸோ இல்லைனா ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ நடத்தக்கூடிய எந்த ஒரு ஹைடெக் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னாலும் ஃப்ரீயாக வாழ்க்கை ஃபுல்லாகவே ஃப்ரீயாக அவங்க வைத்தியம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான சலுகைகள்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா துணை ஜனாதிபதிக்கு இருக்குது. துணை ஜனாதிபதி முக்கியமான போஸ்ட்டான்னு கேட்டால் ஆமாம். பிரசிடெண்ட்டை கம்பேர் பண்ண பிரசிடெண்ட்டுக்கு அடுத்தபடியாக கண்டிப்பாக துணை ஜனாதிபதி ஒரு இரண்டாவது மிக முக்கியமான குடிமகன்னு சொல்லலாம். அது கண்டிப்பாக ஒரு பவர்ஃபுல், அதே மாதிரி பியூட்டிஃபுல் போஸ்ட்னே சொல்லலாம். அழகான போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல வேலை பார்க்கணும். பட் பிரசிடென்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான சுயமரியாதைக்குரிய போஸ்ட்னே சொல்லலாம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதை தமிழ்நாட்டிலேருந்து இரண்டாவதாக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, தமிழர்களுக்கு பெருமை. பட் இதை வந்து நான் இப்படி சொன்னால் என்னை பிஜேபிக்காரனா நீங்கள் நான் ஐடென்டிஃபை பண்ணுவீங்களோ அப்படிங்கிற பயமும் இருக்குது. பட் ஓகே, தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்தது சந்தோஷம் தான். டிஎம்கே அவர்கள் ஓட்டு போட்டது அவர்களோட தனிப்பட்ட விருப்பம். அவங்க கூட்டணி அவங்க கொள்கைக்காக அவர் போட்டிருக்கலாம். எது நடந்தாலும் இந்தியாவுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம் தான். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.